வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன, இது நாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி. இங்கே பாருங்க, ஆயுர்வேதத்தில் பல்வேறு வைத்தியத்தில் இந்த வாத பித்த ஸ்லேத்துமம்னு சொல்லுவாங்க. வாத பித்த கபம், கபந்தான் ஸ்லேத்துமம், ரெண்டு ஒன்று தான். இது பேஸ் பண்ணி தான் உலகத்தில் எல்லா வைத்தியமும் இருக்கும். நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில் எல்லாமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை பற்றி நான் ஏன் அதிகமாக பேசுகிறதே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அதை தெரிஞ்சு இப்போ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதனால் பேசுறதில்லை. உதாரணத்துக்கு அதைத்தான் நான் வேற மாதிரி சொல்லிட்டேன். உங்கள் நாக்குக்கு எது பிடிக்குதோ சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, இதுக்குள்ளே அடக்கம். உங்கள் உடம்பு வாத உடம்பா இருந்தால் வாதம் உள்ள பொருள்கள் சாப்பிட்டா பிடிக்காது. இது அவ்வளோ சிம்பிளாக இருக்கு. உங்கள் உடம்பு கபம் அதிகமாயிருச்சுன்னா கபமுள்ள பொருள்கள் நாக்கில் வச்சா உள்ளே போகாது. நீங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும். இந்த நாடி பார்க்குறாங்க இல்லையா, நாடி பார்த்துட்டு வாத பித்த ஸ்லேத்துமா அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு மூணு நாடி இருக்குது. வாத பித்த ஸ்லேத்துமத்துக்கு நாடி இருக்குது. நான் அதை கற்றுருக்கிறேன். இப்போ ஒரு விஷயம் சொல்ல, நான் ரிசர்ச்சே முடிச்சிட்டேன். இப்படி வாத பித்த ஸ்லேத்துமத்தை நாடி பார்க்கறதுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்களா எனக்கு குருநாதர்லாம், நாங்கள்லாம் கோர்ஸ்க்கெல்லாம் போயிருந்தோம். அப்போ நான் ஒரு ரிசர்ச் பண்ணினேன். அதுக்கப்புறம் நாடி பார்க்கறதே இல்லை யாருக்குமே. ஏன் அப்படின்னா அவங்க சொல்லி தந்தாங்க, இப்படி பிடிச்சா இப்படி அடிச்சதுன்னா இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகே, நான் என்ன பண்ணேன், என் கூட ஒரு பத்து பேர் படித்தாங்க இல்லைங்களா, பத்து பேர்த்த உட்கார வச்சு என்ன பண்ணேன், ஒரு நாள் ஒரு பேஷண்ட் வர சொல்லி பத்து பேர்த்தையும் தனித்தனியாக போய் பார்க்க சொன்னேன். பார்த்துட்டு வந்து பத்து பேர் ரிசல்ட் தர சொன்னேன். ஒவ்வொருத்தரும் வேற வேற சொல்கிறாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க. நாடி பார்க்கறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னா ஒரு பத்து டாக்டரை கூட்டிகிட்டு வாங்க. ஆ பத்து பேர்த்தையும் பத்து ரூமில் உட்கார வைங்க. நான் ஒரு பேஷண்ட் அனுப்புகிறேன். பத்து பேர்த்துக்குள்ளே இந்த வாட்ஸ்அப்பு செல்ஃபோன் லிங்க் எல்லாம் இருக்கக்கூடாது. தனித்தனியாக போய் பார்த்துட்டு வரணும். பத்து பேரும் நாடி பார்த்து ஒரே ரிசல்ட் கொடுக்க முடியுமா? ஒவ்வொருத்தர் என்னமோ சொல்றாங்க. ஒருத்தர் வாதம் கம்மியா இருக்கிறாரு, ஒருத்தர் பித்தம் அதிகமா இருக்கிறார். அவரவர் அவரவருக்கு தெரிஞ்ச எதையோ பார்த்துட்டு எதையோ சொல்றாங்க. இப்ப நான் கேட்கிற கேள்வி, அப்ப எதை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது? என்கிட்ட வந்தார் ஒருத்தர், நான் செக் பண்ணி பார்த்து எனக்கு வாதம் அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கூட இருக்காரு, அவர் என் கூட படிச்சவர் தான், அவரை காமிச்ச பித்தம் அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. ஸோ இதை ரிசர்ச்சே முடிச்சிட்டேங்க. அக்குபஞ்சர்ல நாடி பார்க்குறாங்க, எல்லாத்தையும் நாடி பார்க்குறாங்க. நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், ஐம்பது டாக்டர் லைனாக உட்காருங்க, நாடி பார்க்க தெரிஞ்சவங்கெல்லாம். நான் தனியாக கொடுக்குறேன். ஐம்பது பேரும், ஐம்பது பேர் வேண்டாம், ஐம்பதுல முப்பது பேர் ஒரே ரிசல்ட் சொல்லி பாருங்க. அதுக்கப்புறம் தான் நாடி பார்க்கறது நான் நம்புவேன். ஸோ நாடி ஓகே, பட் அதுக்கு தான் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி, ஒருவேளை நான் பார்க்குற நாடி தப்பாக இருந்து உங்களுக்கு வேற வைத்தியம் சொன்னா, திடீர்னு இன்னைக்கு காலையில் பார்த்தா வாதம் இருக்கு, மத்தியானம் பார்த்தா ச கபம் அதிகமாக இருக்கு, அப்போ மாற்றிக்கிட்டே இருக்க முடியுமா? வேரியபிள். இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிதாங்க. கடைசியாக என்ன பண்ணிட்டேன், இங்க பாருங்க, நான் சொல்றது எல்லாமே நான் நிறைய ரிசர்ச் முடிச்சுட்டு கடைசியாக சிம்பிளாக சொன்னால் புரியுற மாதிரி மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன்.
இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, இங்க பாருங்க, உங்கள் நாக்குக்கு எது பிடிச்சிருக்கோ அது சாப்பிட்டே வந்தீங்கன்னா வாதப்பித்த சிலேத்துமா அதுவாக அட்ஜஸ்ட் ஆகிக்கும். நீங்களாம் பெருசாக யோசிக்க வேண்டாம். சில பேர் அப்படிதான், டாக்டர் நாடி பார்த்து சொல்லிடுவாரு, உங்களுக்கு வாதம் அதிகமாக இருக்குது, இனிமேல் உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கு சொல்லிடுவாரா? அந்த நேரத்தில் இருந்துச்சு. அவர் பார்க்கறது டிசம்பர் மாதம் நாலாம் தேதி. இவங்க என்ன பண்ணுவாங்க, நாற்பது வருஷமா எனக்கு அந்த டாக்டர் சொன்னார் வாதம்னு சாப்பிடவே மாட்டேன் நாற்பது வருஷமா. அவர் என்றைக்கோ ஒரு நாள் பார்த்துட்டு சொன்னார். அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு அந்த வாதம் கம்மியாக இருக்கலாம். ஒரு நாள் ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் கம்மியாயிரும். அப்புறம் அவங்க ஏன் வந்து அந்த உருளைக்கிழங்கு சாப்பிடாம இருக்கணும்? இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணிதாங்க கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்துட்டேங்க. உங்கள் நாக்கு எதை கேட்குதோ சாப்பிடுங்க, எது வேண்டாம் விட்டுருங்க. அப்போ நம்ம உடம்பு வாதப்பித்த ஸ்லேத்தமத்தை ஒழுங்கு பண்ண வேண்டியது நமது நாக்கின் கடமை. ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், சிம்பிளாக இருக்கா இல்லையா? எதுக்கு நாடி பார்த்து, எதுக்கு உணவை மாற்றி, அது பர்ஃபெக்டாக சொல்ல முடியாதுங்க. ஸோ யோசிச்சு பாருங்க. அதனால் வாதப்பித்த சிலேத்துமெல்லாம் வேண்டாம். அது வைத்தியர்கள் யாராவது அட்மிட் ஆகும்போது பார்த்துக்கிட்டு கொடுக்கட்டும். நமக்கு சாதாரண பொதுமக்களுக்கு அதில் தேவையில்லைங்க. நாக்கு தான் டாக்டரு, சுவை தான் மருந்து. சாப்பிட வேண்டியதுதான், அது ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணிக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக இருக்குது.